agananuru padal. பாலை காதலர் பிரிவால் வாடும் தலைவி. திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகளை தோழி வற்புறீஇயது. பாடியவர்: தாயங்கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகள். புன் கார் பாதிரி அரி நிறத் திரள் நுண்கொடி அதிரலொடு நுணங்கு அரல் வரிப்ப. அரவு எயிற்று அன்ன அரும்பு முதிர் குரவின் தேன் இமிர் நறுஞ் சினைத் தென்றல் போழ. குயில் குரல் கற்ற வேனிலும் துயில் துறந்து இன்னாக் கழியும் கங்குல் என்று நின் நல்மா மேனி அணி நலம் புலம்ப. இணைதல் ஆன்றிசின் ஆயிழை. செந் தியணங்கிய செழு நிணக் கொழுங் குறை. மென் தினைப் புன்கம் உதிர்த்த மண்டையொடு. இருங் கதிர் அலமரும் கழனிக் கரும்பின் விளை களை பிழிந்த அம் தீம் சேற்றொடு. பால் பெய் செந்நெற் பாசல் பகுக்கும் புனல் பொரு புதவின் உரந்தை எய்தினும். வினை பொருளாகத் தவிரலர் கடை சிவந்து ஐய அமர்த்த உன் கண்ணின் வை ஏர் வால் எயிறு ஊறிய நீரே. பொருள்: தோழி தலைவியிடம் கூறுகிறாள். மெல்லிய அடிப்பகுதியைக் கொண்ட பாதிரி மரத்தின் சிவந்த நிறமுடைய பூக்கள், மெல்லிய கொடி போன்ற அதிரல் பூவுடன் கலந்து மெல்லிய மணல் திட்டுகளில் வரி வரியாக காணப்படுகின்றன. பாம்புப் பல் போன்ற அரும்புகளைக் கொண்ட முதிர்ந்த குரவ மரத்தின் தேன் நிறைந்த நறுமணக் கிளைகளை தென்றல் காற்று கிழித்து செல்கிறது. குயிலின் குரலைக் கேட்டு வசந்த காலம் வந்துவிட்டதை உணர்த்துகிறது. இப்படி வசந்த காலம் வந்தும் தூக்கத்தை தொலைத்து துன்பமாக கழிகிறது இந்த இரவு. உன்னுடைய நல்ல மாநிற மேனி என் அழகு தனிமையில் வாடுகிறது. வருந்தாதே ஆயிழை. வசந்த காலத்தின் அழகை வர்ணிப்பதன் மூலம் தலைவியின் ஏக்கத்தை அதிகரிக்கச் செய்கிறாள். மேலும் தலைவன் எவ்வளவு தூரம் சென்றாலும் அவளுடைய அழகையும் அன்பையும் மறக்க மாட்டான் என்று உறுதியளிக்கிறாள். வேனிற்காலம் வந்துவிட்டது. மெல்லிய பாதிரி மரத்தின் பூக்கள் அழகாக இருக்கின்றன. குயிலின் ஓசை இனிமையாக இருக்கிறது. ஆனால் தலைவியோ தூக்கம் இல்லாமல் வாடுகிறாள். உறையூருக்குச் சென்றாலும் அவள் காதலனின் நினைவுகளிலிருந்து விடுபட முடியவில்லை. அவனது சிவந்த உதடுகளும் வெண்மையான பற்களும் அவளை வாட்டுகின்றன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.